الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن ابن عباس رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم: إذا أتى أحدكم أهله وقال: بسم الله، اللهم جنبنا الشيطان وجنب الشيطان ما رزقتنا، لم يضره الشيطان، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தை முழுமையாக ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக ஷைத்தானுடைய தீண்டுதல்கள் எந்த நேரங்களிலெல்லாம் மனிதனுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அதையெல்லாம் கண்டறிந்து அது மாதிரியான நேரங்களிலே அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை பல்வேறு நபிமொழிகளின் வாயிலாக உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த வரிசையில ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தன்னுடைய மனைவியோடு தாம்பத்தியத்திலே ஈடுபடக்கூடிய அந்த நேரத்திலே சைத்தானுடைய சேஷ்டைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரியான நேரங்களிலே அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பை பெற வேண்டும், தேட வேண்டும் என்பது நபிகளாருடைய வழிமுறையாகும். சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. இதா அத்தா அஹதுக்கும் அஹ்லஹு, நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் தன்னுடைய மனைவியிடத்திலே குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவதற்காக அவர் நினைத்து அதில் ஈடுபட துவங்குகிற அந்த நேரத்திலே வகால, அவர் இப்படி சொல்ல வேண்டும், பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்ற துஆவை ஓதிக்கொண்டார் என்றால், ஃபருஸிகா வலதன், அந்த தாம்பத்தியத்தின் மூலமாக ரப்புல் ஆலமீன் அந்த தம்பதியருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தால் லம் யதுர்ருஹு அஷ்-ஷைத்தானு, அந்த குழந்தைக்கு ஷைத்தானுடைய இடையூறு என்பது இருக்காது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒவ்வொரு தடவையும் குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபடுகிற போது கணவனும் மனைவியும் ஓதிக்கொள்ளக்கூடிய முக்கியமான ஒரு துஆ இந்த நபி மொழியிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அந்த துஆவினுடைய பொருள் இதுதான்: அல்லாஹும்ம இறைவா, ஜன்னிபுன ஷைத்தான, ஷைத்தானிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக, ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் எங்களை தூரமாக்கி வைப்பாயாக. வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, எங்களுக்கு நீ எதை ரிசுக்காக பாக்கியமாக குழந்தையாக தர இருக்கிறாயோ அதற்கும் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு தூரமாக்கி வைப்பாயாக என்ற இந்த துஆவை ஓதிக்கொண்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டால் அந்த உறவின் மூலமாக ரப்புல் ஆலமீன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் ஒரு ஜிகா வலதன், அப்படி ரப்புல் ஆலமீன் கொடுக்க நினைத்திருந்தால் லம் யதுர்ருஹு அஷ்-ஷைத்தானு, அந்த குழந்தைக்கு ஷைத்தானுடைய இடையூறு வராது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இந்த துஆவை தாம்பத்தியத்திலே ஈடுபடுவதற்கு முன்னர், ஆடைகளை அகற்றுவதற்கு முன்னரே ஓதிக்கொள்ள வேண்டும் என்பது மார்க்க விற்பன்னர்கள் வகுத்து தந்த வழிமுறையாகும். பிஸ்மில்லாஹி என்று அல்லாஹுடைய பெயரை கொண்டு நான் தொடங்குகிறேன் என்று அல்லாஹுடைய பெயரை உச்சரிக்கிற காரணத்தினால், அல்லாஹுடத்திலே துஆவை வேண்டுகிற காரணத்தினால், எப்படி கழிப்பறைக்குள்ளே செல்வதற்கு முன்னர் வெளியிலே வைத்து துஆவை ஓதிவிட்டு இடது காலை உள்ளே வைத்து போக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதே போன்று குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபட நினைத்து அந்த காரியங்களிலே ஈடுபடுவதற்கு முன்னர் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஆடைகளை அகற்றிவிட்டால், மறந்த நிலையில் அகற்றிவிட்டால், பிறகு நினைவு வந்தால் அந்த துஆவை மனதிலே நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். வாய்விட்டு ஓதக்கூடாது. அல்லாஹுடைய பெயர் அதிலே இருக்கிற காரணத்தினால் பேணிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற விவரமெல்லாம் இந்த நபிமொழியினுடைய விரிவுரையிலே விளக்கு குறிப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சில நபிமொழிகளிலே இன்னும் கூடுதலாக சற்று விரிவான விளக்கத்தோடு எச்சரிக்கையோடு வருகிறது.
எந்த ஒரு மனிதன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிற போது இந்த துஆவை ஓத மறந்து விட்டானோ, ஓதாமல் இருந்து விட்டானோ, அங்கே அவனுடைய மனைவியிடத்திலே அவன் மாத்திரம் உறவு கொள்ளவில்லை, அவனோடு சேர்ந்து ஷைத்தானும் உறவு கொள்கிறான் என்ற கடுமையான எச்சரிக்கையான வார்த்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். ஷைத்தானுடைய தீண்டுதல் என்பது அந்த நேரத்திலே இருக்கும். அதை விட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதைத்தான் இந்த நபிமொழிகள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. சாதாரணமாக நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், சில குடும்பங்களிலே பையன்களோ அல்லது பொண்ணுகளோ ஏதேனும் தவறு செய்கிற போது பெரியவர்களாக இருப்பவர்கள் சாதாரணமாக இப்படி திட்டுகிற பழக்கம் உண்டு. ஷைத்தான் கா பச்சா என்று சொல்வார்கள். ஷைத்தான் குழந்தை மாதிரி இருக்கிறானே என்று சொல்கிற பழக்கம் உண்டு. அது ஏதோ சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த இந்த நபிமொழியைத்தான் தெரியப்படுத்துகிறது. எந்த ஒரு கணவனும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிற போது இந்த துஆவை ஓத மறந்துவிட்டால் அவன் மாத்திரம் அவனுடைய மனைவியிடத்தில் உறவு வைத்துக் கொள்ளவில்லை, ஷைத்தானும் சேர்ந்து உறவு வைத்துக் கொள்கிறான் என்ற இந்த வார்த்தை தான் பெரியவர்களால் சாதாரணமாக மக்களுக்கு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. சில இடங்களிலே இப்படியும் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஏதேனும் சில பையன்களோ அல்லது பொண்ணுகளோ வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் பெரியவர்களுக்கும் அடங்காமல் தான் தோன்றித்தனமாக அவர்கள் நடக்கிற போது பெரியவர்கள் தமாஷாக கிண்டலாக இப்படி சொல்லுவார்கள், இந்த பையனுடைய தந்தை பிஸ்மில்லா சொல்ல மறந்துவிட்டார் போலும் என்று சொல்லுவார்கள். அது ஏதோ தமாசுக்காக நகைச்சுவைக்காக சொல்வதை போன்று தெரிந்தாலும் உண்மையிலேயே சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே வரக்கூடிய இந்த நபிமொழி அதை உணர்த்துகிறது. பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்ற துஆவை ஓத வேண்டும். ஓத மறந்துவிட்டால் பிறக்கிற குழந்தைக்கு அப்போதிருந்தே ஷைத்தானுடைய சேஷ்டைகள் ஆரம்பமாகி விடுகிறது. பின்னர் பிறகு அந்த குழந்தை வளர்ந்து வளர்ந்து கால சூழ்நிலையும் சுற்றுப்புற சூழ்நிலையும் அதோடு இணைந்து கொள்கிற போது யாருக்கும் கட்டுப்படாத குழந்தையாக, மிகவும் கைசேதத்தை பெற்றுத் தரக்கூடிய குழந்தையாக அது மாறிவிடுகிறது. எனவேதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை போதித்து தந்திருக்கிறார்கள். சில நேரங்களிலே சில இடங்களிலே இப்படியும் ஒரு தவறான செய்தி பரவி இருக்கிறது. தாம்பத்தியத்தில் ஈடுபடுகிற போது இந்த துஆவை ஓத வேண்டும் என்று சொன்னால் முதல் இரவில் மாத்திரம்தான் இதை ஓத வேண்டும் என்பன போன்ற ஒரு தவறான செய்தியும் மக்களுக்கு மத்தியிலே பரவி இருக்கிறது. அவ்வாறல்ல, எப்போதெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியில் ஈடுபடுகிறார்களோ அந்த நேரங்கள் அனைத்திலும் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஷரியத்தினுடைய தெளிவான விதிமுறையாகும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித சமுதாயத்தின் பகிரங்க பயங்கர விரோதியான ஷைத்தானிடமிருந்து எவ்வாறெல்லாம் பாதுகாப்பு தேட சொல்லித் தந்திருக்கிறார்களோ அந்த முறைகள் அனைத்தையும் முழுமையாக புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருவானாக.